கலைஞர், மக்கள் திலகம் எம்ஜிஆர். கலைஞர் வந்து எம்ஜிஆர் மாதிரி இயற்கையான ஒரு தலைவரா, இல்லை கட்சி அபகரிச்சனால அவர் ஒரு தலைவரா? என்னுடைய முதல் கேள்வி.
கலைஞர் இயற்கையான தலைவர் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவரை மாதிரி விஷயம் அறிந்த ஒருவரை நான் அவர்கிட்ட பழகியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பிளாட்டிங் பேப்பர் மாதிரி அதை புரிந்து கொண்டு ஒரே செகண்டில் அதுக்கு என்ன பதில் கொடுக்க வேண்டும் என்பது, 24 மணி நேரமும் அரசியல், அதிகாரம், எதிரி எப்படி தொலைக்கிறது, இதே மாதிரியே சிந்தனை பண்ணி தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு ஒரு பெரிய திருப்பம், அது நல்ல திருப்பமோ கெட்ட திருப்பமோ, தமிழ்நாட்டின் அரசியலை ஒரே அடியாக திருப்பினது கலைஞர் தான். அவர் ஒரு தடவை சோ என்கிட்ட சொன்னார், ஏன் சார் நீங்கள் கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு. என்னை கலைஞர், என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இவ்வளோ தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர்னு சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார். சோ அவரை பற்றி நிறைய எழுதியிருக்கார். நான் அவரை பற்றி நிறைய பார்த்துருக்கேன். நான் அவரை 1996 அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய 13 நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நீங்கள் போய் முரசொலி மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனாரை பாருங்கள், ஆனால் சோ நீங்கள் மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்கள், குருமூர்த்தி அழைச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்னார். எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. சந்தேகமே இல்லாத அவர் மாத்திரம் hindi படிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, நம்ம நாட்டுக்கு என்ன ஆபத்தாயிருக்குன்றது எனக்கு தெரியும். அவ்வளவு ஒரு விஷய ஞானம் உள்ளவர். கார்த்தால எழுந்து 4 மணிக்கு ஃபோன் வருமா ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம், கலைஞர்கிட்டேருந்து ஃபோன், என்னையா இப்படி எழுதியிருக்க? அவன் படிக்கவே இல்லை, அவன் நேற்று ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கான், அது வந்திருக்கு பேப்பர்லன்னு கூட தெரியாது, என்னப்பா இந்த மாதிரி எழுதியிருக்க அப்படின்னு கேட்பாராம். அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ளவர் அவர். சந்தேகமே இல்லாத அவர் இயற்கையான தலைவர் தான். எம்ஜிஆர் தான் இயற்கையான தலைவர் இல்லை, எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர். எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னா அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் tamilnadu பிழைத்தது. கருணாநிதி கிட்டே இருந்து மாத்திரம் இல்லை, திமுகவிடமிருந்து, தேச விரோத சிந்தனையிலிருந்து, ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் 1973 கட்சி ஆரம்பித்து 77 அதை ஆட்சியை பிடிச்சு 33 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறி இருக்கும். அதனால கருணாநிதிக்கு ரெண்டு பெருமை, அவர் தானாக உயர்ந்த தலைவர், எம்ஜிஆரை உருவாக்கின தலைவர், ரெண்டு.